பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று வகைப்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி மூன்றில் ஆறாம் கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் முப்படி சமன்பாடுகளை தீர்க்க என இரண்டு சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முப்படி சமன்பாடானது இரண்டு எக்ஸ் பவர் மூணு மைனஸ் ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பத்து எக்ஸ் ஈக்குவல் டு மூன்றுன்னு கொடுக்கப்பட்டுள்ளது. வலதுபுறம் இருக்கக்கூடிய மூன்று இடதுபுறம் கொண்டு வரலாம். அப்போ ரெண்டு எக்ஸ் கியூப் மைனஸ் ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பத்து எக்ஸ் ப்ளஸ் மூணு இடது பக்கம் வரப்போ மைனஸ் மூன்றுன்னு ஆகும். மைனஸ் மூன்று ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இப்போ இந்த சமன்பாட்டை தீர்த்து எக்ஸின் மதிப்பு என்னான்னு கணக்கிடணும். இந்த முப்படி கோவையில் பார்த்துட்டோம் அப்படின்னா அனைத்து கெழுக்களின் மையம் கூட்டிக்கிட்டோம்னா மதிப்பானது பூஜ்ஜியமாக இருக்குது. ரெண்டு மைனஸ் ஒன்பது எனும் பொழுது மைனஸ் ஏழு இரண்டு மைனஸ் ஒன்பது ப்ளஸ் பத்து மைனஸ் மூன்று எனும் பொழுது இரண்டு மைனஸ் ஒன்பது மைனஸ் ஏழு மைனஸ் ஏழு ப்ளஸ் மூ பத்து எனும் பொழுது ப்ளஸ் மூணு மூணு மைனஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு பூஜ்ஜியம். கெழுக்களின் கூடுதலானது பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால இதற்கு எக்ஸ் என்பது ஒரு மூலமாக அமையும். எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று என்பது ஒரு மூலமாக கண்டிப்பாக அமையும், ஒரு மூலம் அப்படின்னு சொல்லிடலாம். முப்படி கோவைக்கு ஒரு மூலம் தெரிஞ்சது அப்படின்னா மற்ற இரண்டு மூலங்கள் நம்ம எப்படி கணக்கிடலாம்னா இந்த மூலத்தால் அந்த பல்லு முப்படி கோவையை வகுத்துக்கலாம். அப்போ இதனுடைய கெழுக்களை மட்டும் எடுத்து எழுதி ரெண்டு மைனஸ் ஒன்பது பத்து மைனஸ் மூன்று கணக்கிட்டிருக்கக்கூடிய ஒரு மூலம் என்னென்னா ஒன்று, அந்த ஒன்றால் இதை வகுக்கலாம். ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு மைனஸ் ரெண்டே கழிச்சிட்டோம்னா மைனஸ் ஏழு மைனஸ் ஏழு பத்து மைனஸ் ஏழு மூணு ஒரு மூணு மூணு, இது பூஜ்ஜியம் ஆகிடும். எனவே கிடைச்சிருக்கக்கூடிய காரணியானது ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரு மைனஸ் ஏழு எக்ஸு ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இப்போ இந்த இருபடி கோவையை காரணிப்படுத்துகிறோம். எக்ஸ் ஸ்கொயரின் கெழு இரண்டையும் மாறிலி உறுப்பு மூணையும் பெருக்கிக்கிட்டோம்னா ரெண்டு மூணு ஆறு, பெருக்கிறப்ப ஆறும் கூட்டுறப்ப மைனஸ் ஏழுன்னு வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலான்னா ஒன்று பெருக்கல் ஆறு எடுக்கலாம். மைனஸ் ஏழு கூட்டும் பொழுது வரணுங்கிறனால ரெண்டுக்குமே மைனஸ் குறி எடுக்கலாம். எக்ஸ் ஸ்கொயரின் கெழு ஒன்றுன்னு இருந்ததுன்னா x minus x equal to minus ஒன்று, எக்ஸ் ஈக்குவல் டு ஆறுன்னு சொல்லிட்டு டைரெக்டாக நம்ம தீர்வை எழுதிடலாம். இங்கே எக்ஸ் ஸ்கொயரின் கெழு இரண்டு இருக்கிறதுனால ரெண்டால் இதை வகுக்கிறோம். பை ரெண்டு பை ரெண்டு இது கேன்சல் ஆகிடும். ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு. அப்போ என்னென்ன காரணிகள் இருக்குது? எக்ஸ் மைனஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்துகிறப்ப எக்ஸ் மைனஸ் ஒன்று பை இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம், எக்ஸ் மைனஸ் மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம் எனும் பொழுது எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பானது ஒன்று பை இரண்டு மற்றும் மற்றொரு மூலமானது எக்ஸ் ஈக்குவல் டு மூன்றுன்னு கிடச்சிருக்குது. முப்படி கோவை எனும் பொழுது மூன்று காரணிகள் அமையும். அந்த மூன்று காரணிகளும் என்னன்னு எழுதிட்டோம். தேர்ஃபோர் தேவையான தீர்வு, தீர்வுகள்னு சொல்லலாம் அல்லது மூலங்கள்னு சொல்லலாம். தேர்ஃபோர் தீர்வுகள் ஏற்கனவே ஒரு மூலம் ப்ளஸ் ஒன்றுன்னு எழுதியிருக்கிறோம். இங்கே ஒன்று பை இரண்டு மற்றும் மூன்று ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன் சமன்பாடானது எட்டு எக்ஸ் பவர் மூணு மைனஸ் ரெண்டு எக்ஸின் அடுக்கு ரெண்டு மைனஸ் ஏழு எக்ஸு ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இந்த சமன்பாட்டில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒற்றைப்படையில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் கெழுக்களும் இரட்டைப்படையில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் கெழுக்களும் சமமாக இருக்காது. அதாவது அதனுடைய கூடுதலானது சமமாக இருக்குது. ஒற்றைப்படையில் எட்டு எக்ஸ் பவர் மூணு மைனஸ் ஏழு எக்ஸ் அப்படிங்கிறப்ப அதனுடைய கெழுக்கள் எட்டு மைனஸ் ஏழின் மதிப்பானது ஒன்று. அதே போல் இரட்டைப்படை உறுப்புகள் எக்ஸ் ஸ்கொயரின் கெழு மைனஸ் ரெண்டு, மாறிலி உறுப்பு மூணு, மூணு மைனஸ் ரெண்டு எனும் பொழுது ப்ளஸ் ஒன்று. இரண்டின் கெழுக்களும் சமமாக இருக்கிறதுனால மைனஸ் ஒன்று என்பது ஒரு மூலமாக அமையும். அதை எழுதிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் என்பது மைனஸ் ஒன்று என்பது ஒரு மூலமாக அமையும், ஒரு மூலம் ஆகும். அந்த மைனஸ் ஒன்றுங்கிற மூலத்தால் இந்த முப்படி கோவையை வகுத்துக்கலாம். கெழுக்களை எடுத்து எழுதுகிறோம். எட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஏழு மூன்று வகுக்கக்கூடிய எண்ணானது மைனஸ் ஒன்று. இங்கே பூஜ்ஜியம்னு கொடுத்துருவோம். எட்டு ப்ளஸ் பூஜ்ஜியம் எட்டு, ஓர் எட்டு எட்டு மைனஸ் எட்டு மைனஸ் பத்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று பெருக்கல் பத்து பத்து மைனஸ் ஏழு ப்ளஸ் பத்து மூணு, ஒன்று மைனஸ் ஒன்று பெருக்கல் மூன்று எனும் பொழுது மதிப்பானது மைனஸ் மூணு பூஜ்ஜியம், மூணு மைனஸ் மூன்று பூஜ்ஜியம். இருபடி காரணியை எடுத்து எழுதுகிறோம். எட்டு எக்ஸின் அடுக்கு ரெண்டு மைனஸ் பத்து எக்ஸு ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். காரணிப்படுத்துகிறோம். காரணிப்படுத்துகிறப்ப எக்ஸ் ஸ்கொயரின் கெழு எட்டு, மாறிலி உறுப்பு மூன்றுன்னு இருக்குது. எட்டு மூணு இருபத்தி நாலு, கூட்டுறப்ப மைனஸ் பத்துன்னு வரணும். ஆறு நான்கு இருபத்தி நாலு, ஆறு நாலையும் கூட்டுறப்ப மைனஸ் பத்து வரணும்னா ரெண்டுக்குமே மைனஸ் குறி எடுத்துக்கலாம். எக்ஸ் ஸ்கொயரின் கெழு எட்டு இருக்கிறதுனால எட்டால் இங்கே வகுத்துக்கிறோம். பை எட்டு, ஓ ரெண்டு நான்கு நான்கு ரெண்டு நான்கு எட்டு, ரெண்டால் வகுக்கிறோம். முன்னாங்கு மூ ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு. எக்ஸ் மைனஸ் மூணு பை நாலு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒன்று பை ரெண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்துகிற எக்ஸ் மைனஸ் மூணு பை நாலு ஈக்குவல் டு பூஜ்ஜியம், எக்ஸ் மைனஸ் ஒன்று பை இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மூன்று பை நாலு மற்றும் எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று பை ரெண்டானது வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் ஒன்று பை ரெண்டுன்னு ஆகும். தேர்ஃபோர் தீர்வுகள் ஏற்கனவே ஒரு தீர்வு எழுதிட்டோம், மைனஸ் ஒன்று. அடுத்ததாக கிடைச்சிருக்கக்கூடியது மூணு பை நாலு மற்றும் ஒன்று பை இரண்டு ஆகும். Thank you.